ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, நானே போய் மாட்டிக்கிட்ட கதையை தான் இப்போ வந்து நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். இப்போ வந்து கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு முன்னாடியே தான் இருக்கும். நாலஞ்சு மாதத்துக்கு முன்னாடியே நம்மள்ட்ட வந்து ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினாலு பதினஞ்சு ப்ளவுஸ் கிட்ட கொடுத்துருந்தாங்க. எல்லாமே பட்டி இல்லாமல் நார்மலாக பார்ட்டி ப்ளவுஸ் தப்போம் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் கொடுத்துருந்தாங்க. அவங்க கொடுத்து கொஞ்ச நாள்லேயே ஒரு நாலஞ்சு நாள்லேயே பார்த்தீங்கன்னா எங்கள் பாப்பாவுக்கு ஃபஸ்ட்டு அம்மை போட்டுருந்துச்சு, அப்புறம் எனக்கு அம்மை போட்டுச்சு. அதுலேயே வந்து ஒரு ரெண்டு மாதம் கிட்ட தொடர்ந்து போயிடுச்சு. அதுவும் இல்லாமல் பெரியம்மா போட்டதால கொஞ்சம் பாடியும் வீக் ஆகிடுச்சு. அதனால கொஞ்சம் ஸ்டிச் பண்ண டைமே கிடைக்கல எனக்கு. இதுக்கிடையில வெளியூர்லேருந்து வேற நான் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்ருக்கேன் இல்லையா, அதனால அவங்க வேற எல்லாருமே கால் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. உள்ளூர்னா கூட தெரியும் என்ன ப்ராப்ளம் அப்படின்ட்டு, வெளியூரில் வெளியூரில் உள்ளவங்களுக்குலாம் தெரியாதுல்ல. ஸோ கால் மெசேஜ் இந்த மாதிரி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் அந்த டைமில் வந்து என்னால் மொபைலும் யூஸ் பண்ண முடியாது. யூஸ் பண்ண முடியல அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு ரிப்ளை பண்ணாததுனால எல்லாருமே டென்ஷன் ஆகிட்டாங்க. சரி, நம்ம ஃபஸ்ட்டு ஆன்லைன் ஆர்டர் எல்லாமே எடுத்து முடிச்சுட்டு எல்லாத்தையுமே ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம உள்ளூர் ப்ளவுஸ்லாம் தப்போம் அப்படிங்கிற மாதிரி நான் கொஞ்சம் டைம் எடுத்து அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இன்றைக்கி சாயங்காலமாக பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியாகவே இருந்துச்சு. ஏதாச்சும் போய் சில்லுன்னு குடித்தா நல்லாயிருக்கும், ஏன்னா ஒர்க்கு அதிகமாக இருந்துகிட்டே இருந்துச்சு, ரொம்ப வேர்த்துக்கிட்டே இருந்துச்சா. மொதல் நாள் மழை பெஞ்சு மறுநாள் வெயில் அடித்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்துச்சு. மழை பெஞ்சு வெயில் தான் அடிச்சிச்சு, அதில் தான் ஒரு மாதிரியாக இருந்துச்சு. சரி போய் ஒரு ஜூஸ் வாங்கி குடிச்சிட்டு வருவோம் அப்படின்ட்டு கடைக்கு போயிருந்தேன். கடைக்கு போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இந்த கஸ்டமரை வந்து நான் பார்த்துட்டேன். பார்த்த நாளைக்கு ஏன் இங்கே வாடி இங்கே வாடின்ட்டாங்க. போய் பார்த்தாக்கா, எனக்கு எப்போ தாண்டி ப்ளவுஸ் தைச்சி கொடுப்ப, எனக்கு வேணும்டி, எனக்கு இது மாதிரி ஸ்கூலுக்கெலாம் போட்டு போகணும் தேவைப்படுது அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. நான் வந்து இதுக்கு முன்னாடியே ரெண்டு தடவை இந்த மாதிரி மாட்டினேன். மாட்டும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த தச்சு தரேன் அதை தச்சு தரேன் அப்படிங்கிற மாதிரியே டைம் ஓடிட்டு, நீ சொல்லி சொல்லி ஏமாற்றிக்கிட்டே இருக்க அப்படின்னு சொன்னாங்க. சரி வாங்க, நான் நாலு ப்ளவுஸ் நீங்கள் கேட்டிங்கன்னு தச்சு வச்சுட்டேன், நீங்கள் வந்து நாளைக்கு வந்து வாங்கிக்கோங்க அப்படின்ட்டு நைட்டு ஒரு எத்தனை மணி இருக்கும், ஒரு ஏழு மணி இருக்கும் நான் சொல்லிட்டு வந்துட்டேன். ஆனால் நான் இன்னும் அதை வந்து தொடவே இல்லை. நான் இன்னும் ஸ்டிச் பண்ணவும் ஸ்டார்ட் பண்ணவும் இல்லை. நான் தச்சு வச்சுட்டேன்னு சொன்ன நாளைக்கு அவங்க என்ன ஆர்வத்தில் இருந்தாங்களோ, சரி நான் காலையில் வந்து வாங்கிக்கிறேன்டி அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஐயோ காலையிலையா நாலு ப்ளவுஸ் தைக்கணுமே, ஆனால் பட்டி இல்லை தான் கொஞ்சம் ஈஸி தான். இருந்தாலும் எட்டு மணிக்கு மேலே தான் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணவே போகிறேன். எட்டரை மணிக்கு வந்து அதுக்கப்புறம் துணியை வந்து கட் பண்ணினேன். கட் பண்ணிவிட்டு சரி ஸ்டிச் பண்ணுவோம் அப்படின்ட்டு ஸ்டார்ட் பண்ணேன். நைட்டே வந்து ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்னு தான் ரெடி பண்ணேன். ஆனால் என்னால் தைக்க முடியல. காலையில் வரேன்னு சொன்னாங்க. நான் எத்தனை மணிக்கு வரேன் அப்படின்லாம் சொல்லலை. எனக்கு தெரியும் அவங்க காலையிலேயே வரமாட்டாங்க. அதே மாதிரி ஒரு பன்னெண்டு மணி வரைக்கும் அவங்க வரவே மாட்டாங்க அப்படிங்கிறது எனக்கு கண்டிப்பாக தெரியும். ஏன்னா அவங்க வேலைக்கு போகிறதுனால காலையில் இங்கே வந்து வாங்கிட்டு போகிறதுக்கு டைம் இருக்காது. எப்படியும் அவங்க சாயங்காலம் தான் வருவாங்க அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். அதனாலேயே நைட்டு கட் பண்ணி வச்சுட்டு காலையில் தச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து படுத்துட்டேன். திரும்ப மறுநாள் எழுந்திரிச்சு நான் வந்து இந்த ரெட் கலர் ப்ளவுஸை தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணேன். இதை வேற எந்த நேரத்தில் ஆரம்பித்து தொலைச்சேன்னு தெரியல. ஆரம்பத்திலேயே பார்த்தீங்கன்னா நூல் வந்து ஒரு ரெண்டு மூணு தடவை கட் ஆகிட்டே இருந்துச்சு. சரின்ட்டு திரும்ப திரும்ப கோத்து கோத்து நானும் வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தேன். எப்போதுமே இந்த மிஷினில் பார்த்தீங்கன்னா ஒரு வேளை நூல் பிராண்ட் வந்து செட் ஆகலை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து ஸ்டார்டிங்லேயே இந்த மாதிரி நூல் கட் ஆகிட்டே இருக்கும். அப்போ வந்து நூல் பிராண்ட் மாற்றணும் அப்படிங்கிறதுனால நான் வேறு நூல் கண்டு எடுத்துருவேன். ஆனால் இது ஆல்ரெடி நான் யூஸ் பண்ண நூல் கண்டு தான். இது வந்து நல்லா தான் இருக்கும். ஆனால் எதனால் கட் ஆகுது அப்படின்னு தெரியல. அதுக்கப்புறம் பார்த்தா கீழே பாபினில் வந்து நூல் சரியாக போடல நான். திரும்ப அதை சரியாக போட்டுட்டு ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ண கரண்ட்டு போயிட்டு. எல்லாம் கால கொடுமையின் உச்சத்தில் நடந்துகிட்டு இருக்கு எல்லாமே. எனக்கு என்ன தோணிகிட்டே இருந்துச்சுன்னா, நான் வந்து காலையில் சரி வாங்க நான் காலையில் தச்சு தரேன், காலையில் தச்சு வச்சிட்றேன், நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொன்னால் கூட, நான் கரண்ட்டு போயிட்டு ஏதாச்சும் காரணம் சொன்னால் கூட ஒத்துப்பாங்க. ஆனால் நான் என்ன சொல்லிட்டு வந்திருக்கேன், நான் தச்சு முடிச்சுட்டேன், நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு வந்திருக்கேன். அப்போனா நான் தச்சு முடிக்கலைன்னா அது மரியாதையாக இருக்காதுல்ல, நம்ம முடிச்சே ஆகணும். ஆனால் இப்போ வரைக்கும் அவங்க வந்து வரல. இது வந்து பார்த்தீங்கன்னா நான் காலையில் ஒரு பத்தரை மணி இருக்கும் இந்த இது நம்ம பண்ணிகிட்டு இருக்கும்போது பத்தரை மணி இருக்கும். சரி போன்ட்டு ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி பார்த்தா கரண்ட் வரல. சரின்ட்டு அடுத்த அடுத்த ஒர்க் ஏதாச்சும் ப்ளவுஸ் கட் பண்ண வேண்டியது இருந்துச்சுன்னா கட் பண்ணுவோம் அப்படின்ட்டு எடுக்க எந்திரிச்சேன். திரும்ப பார்த்தீங்கன்னா கரண்ட் வந்துட்டு, எப்பா சாமி வந்துட்றா சாமின்ட்டு மறுபடியும் தைக்க உட்காந்துட்டேன். இப்போனாச்சும் நிம்மதியாக தப்போமே அப்படின்னு பார்த்தாக்கா வந்த கரண்ட்டும் முழுசாக வரல போல். டப்பு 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 டப்புன்னு இந்த ஸ்டெபிளைசர் வந்து அந்த மாதிரி சவுண்டு ஒரு மாதிரி கேட்கும். அதாவது கரண்ட் பத்தாமல் பத்தாமல் ஏறி ஏறி இறங்குனுச்சுன்னா அது ஒரு மாதிரி சவுண்டு கேட்கும். போன வீடியோவில் சொல்லியிருந்தேன் அதே மாதிரி இப்போ லைட்டை பார்த்தா உங்களுக்கு வித்தியாசம் தெரியும், அப்படியே டிம்மாயி டிம்மாயி எரியும். இந்த மாதிரி இருந்து இந்த மாதிரி எரிஞ்சிட்டு இருக்கும்போது நம்ம வந்து மிஷினை ஹேண்ட் மிஷினை வந்து மிஷினில் ஒர்க் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், மிஷின் போயிடும். அதனாலேயே ஆமாண்டா போடா அப்படின்ட்டு நான் ஒர்க்கை இப்போ பண்ணலை, கொஞ்சம் லேட்டாக பண்ணிக்கலாம், கொஞ்சம் கரண்ட் நல்லா வந்த பிறகு பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வச்சுட்டு போயிட்டேன். திரும்ப அதுக்கப்புறமா ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு கரண்ட் வந்து கரெக்டாக வந்துச்சு. அந்த டைமில் தான் அந்த ரெட் கலர் ப்ளவுஸை வந்து ஸ்டிச் பண்ணி முடித்தேன். அடுத்தது வந்து இந்த ப்ளூ கலர் ப்ளவுஸை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இது எதனால் இந்த கரண்ட் விஷயத்தை பற்றி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரண்ட் வந்து இருக்குது, ஆனால் மிஷினுக்கு கரண்ட்டு பத்தலை, விட்டு விட்டு வர்றதுனால நம்மளால் தைக்க முடியல. இது மாதிரி கரண்ட் பத்தலை அதனால் தைக்க முடியல அப்படின்னு நம்ம கஸ்டமர்கிட்ட சொன்னாலும் சில கஸ்டமர் வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த கரண்ட்டு தான் இருக்கே, எங்கள் வீட்டிலலாம் கரண்ட் இருந்துச்சு, உங்கள் வீட்டில் மட்டும் என்ன இல்லையா அப்படிங்கிற மாதிரி நக்கலாக பேசுவாங்க சில பேர். கரண்ட்டு பிரச்சனைனாலேயே கொஞ்சம் டைம் எடுத்து டைம் எடுத்து இது வந்து ஒரு ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு டைம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது நிமிஷம் இல்லைன்னா இருபத்தஞ்சி நிமிஷம் அதுக்குள்ளேயே முடிஞ்சிடும். இருபத்தஞ்சி நிமிஷங்கிறதே அதிகம். ஏன்னா இதில் வந்து பட்டி இல்லை அப்படிங்கிறதுனால ஒர்க் அதிகமாக இருக்காது, சீக்கிரமாகவே முடிஞ்சிடும். இருந்தாலுமே கரண்ட்டு ப்ராப்ளம்னால நம்மளால் இதை வந்து தொடர்ந்து டக்குன்னு தச்சு முடிக்க முடியல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் ரெண்டாவது ப்ளவுஸ் தச்சிட்டு இருக்கேன். ஆனால் இப்போ வரைக்குமே கஸ்டமர் வந்து வரல. கஸ்டமர் வந்தால் தான் நம்ம வந்து தச்சு கொடுக்க முடியலையே அப்படின்ட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்க முடியும். அவங்க வந்து வரல அப்படிங்கிறதுனால அவ்வளோவா எனக்கு ஒன்றும் தெரியல. நானும் பொறுமையாக தச்சுக்கிட்டு இருந்தேன். அதுவும் நான் வந்து சொல்லும் போதே அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி நாளைக்கு வந்து வாங்கிக்கோங்க நான் தச்சு வச்சுட்டேன் அப்படின்னு சொன்னேன் பார்த்தீங்களா. சொன்ன உடனே அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நான் இன்றைக்கே வரலான்னு பார்த்தேன், என்னமோ ஒரு சந்திராஷ்டமோ என்னமோ சொன்னாங்க. அதனால வந்து ரெண்டு நாள் சந்திராஷ்டமோ அது என்ன என்னன்னு தெரியல, அதனால தான் நான் வரல, இன்றைக்கும் நாளைக்கும் இருக்குது அப்படின்னாங்க. அப்போ இன்றைக்கு இன்றைக்கி வந்து அவங்க அதனால வரல, மறுநாள் நாளைக்கு நான் வர சொல்லியிருக்கேன், நாளைக்கும் அவங்க அதனால வர போகிறது இல்லையோ அப்படின்னு ஒரு ஒரு சின்ன மைண்ட் செட்டு இருந்துச்சு. ஏன் நம்மளுக்கு தொல்லை, நம்ம ஏற்கனவே வாங்கி ரொம்ப நாள் ஆயிட்டு, அவங்களும் ப்ளவுஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க, நம்ம தச்சு வச்சுட்டோம்னா அவங்க எப்போ வேணால் வந்து வாங்கிக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி, சரி நம்ம ஃபஸ்ட்டு தச்சு வச்சிருவோம், நம்ம சொன்ன வரைக்கும் நம்ம தச்சிருவோம் அப்படின்ட்டு ஒர்க்கு முடிக்க போகிறேன். இப்போ வந்து நான் நாலு ப்ளவுஸுமே தைச்சி முடிச்சிட்டேன். ஆனால் வந்து நான் வீடியோ எடுக்கல மற்ற ரெண்டு ப்ளவுஸ்க்கும். இப்போ இந்த ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மொனை முடிய போகிற இடம், அதாவது ப்ளவுஸே ஃபுல்லாக முடிஞ்சிட்டு அந்த லாஸ்ட்டில் அந்த மொனை முடிய போகிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் போயிட்டு திரும்ப வெயிட் பண்ணி திரும்ப ஸ்டிச் பண்ணேன். இந்த வீடியோ வந்து நான் ரெண்டு நாள் கழிச்சு தான் எடிட் பண்ணிகிட்டு இருக்கேன். அப்போ வரைக்குமே அந்த ப்ளவுஸ் வந்து அந்த கஸ்டமர் வாங்கவே இல்லை. அது ஒரு ப தனி வருத்தம் அது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த இன்னொரு கஸ்டமரோடது ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு காட்டன் சாரீ கொடுத்துருந்தாங்க. ரெண்டு சாரீக்குமே வந்து ஃபால்ஸ் வைக்க சொல்லிட்டு மற்றதுக்கு எல்லாத்துக்குமே ப்ளவுஸ் வந்து தைக்க சொல்லியிருந்தாங்க. அந்த ப்ளவுஸில் ஒன்றுத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த மாம்பழ கலரில் உள்ள ப்ளவுஸில் மட்டும் அந்த மாதிரி லேஸ் வந்து வைக்க சொல்லியிருந்தாங்க. ஸ்டோன் லேஸும் அந்த காப்பர் லேஸும் கலந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு லேஸ் வைக்க சொல்லியிருந்தாங்க, பார்க்க நல்லா இருக்கிற மாதிரி. கொஞ்சம் ஏஜ்டு பர்சன், அதனால் வந்து நம்ம ரொம்ப கிராண்டாக பண்ண முடியாது. ஓரளவுக்கு பார்க்கவும் அந்த லேஸ் இருக்கிறது தெரியணும், ஒர்க்கும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற அப்படின்னு யோசிக்கும் போது சரி இந்த மாதிரி ஸ்டோன் வித் லேஸ் இருக்கிற மாதிரி நம்ம வைப்போம் அப்படிங்கிற மாதிரி வச்சுருந்தேன். பைப்பிங் வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்பக்கமும் தெரியாது உள்பக்கமும் தெரியாத மாதிரி, அதாவது அந்த பிசுறுலாம் தெரியும்ல அந்த மாதிரிலாம் தெரியாமல் நல்லா உள்ளே போகிற மாதிரி நல்லா ஃபினிஷிங் சூப்பராக வந்து ஸ்டிச் பண்ணி வச்சுருந்தேன். ஸ்லீவ்லலாம் அவங்க லேஸ் வேணான்னு சொல்லிட்டாங்க. நெக்கில் மட்டும் பேக் சைடு மட்டும் வைக்க சொல்லியிருந்தாங்க. ஃப்ரண்ட்லேயும் வேண்டாம் ஸ்லீவ்லேயும் வேண்டாம், பேக் நெக்கில் மட்டும் வைக்க சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி நம்மளும் வச்சாச்சு. இப்போது இதில் நிறைய பேருக்கு வர ப்ராப்ளம் என்னென்னா, இந்த மாதிரி லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா அந்த நெக்கோட ஷேப் வந்து கரெக்டாக நம்ம வெட்டின மாதிரி இல்லாமல் அது ஒரு மாதிரி சுருட்டிக்கிட்டு நிற்கும், இல்லைனா பெரட்டிக்கிட்டு நிற்கும், அந்த மாதிரி ஏதாச்சும் பண்ணும். அதெல்லாம் இல்லாமல் எப்படி நம்ம ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோ வந்து நான் ஏற்கனவே ஒரு ஒன்று போட்டிருக்கேன். நீங்கள் வேணால் அதில் செக் பண்ணி பாருங்கள். ஒரு வேளை உங்களுக்கு வரல அப்படின்னா நீங்கள் அதில் வந்து செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சாரீ காட்டினேன் பார்த்தீங்களா, க்ரீன் கலர், அதுக்கு உள்ள ப்ளவுஸ் தான் அது. இதுலலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எல்லோ கலரில் மட்டும்தான் அவங்க வந்து லேஸ் வைக்க சொல்லியிருந்தாங்க. மற்ற ப்ளவுஸ் எல்லாத்துலேயுமே வந்து நார்மலாக பைப்பிங் மட்டும் வைக்க சொல்லியிருந்தாங்க. இவங்க வந்து இந்த மாதிரி தான், அதாவது பிசிறு தெரியாமல் தான் ஃபினிஷிங் வேணும், அதாவது புட்டிக் ஸ்டைலில் தான் எனக்கு வேணும் அப்படிலாம் அவங்க கேட்கல. சும்மா நார்மலாக எனக்கு பைப்பிங் வச்சு கொடுமா அப்படின்னு தான் கேட்டிருந்தாங்க. சரி நான் தான் இந்த மாதிரி வைப்போமே, பார்க்கவும் நல்லா இருக்குல்ல, ஃபினிஷிங்கும் நல்லா இருக்குல்ல, சரி இந்த மாதிரி வைப்போமே அப்படிங்கிற மாதிரி நான் வச்சேன். இது வந்து பார்த்திங்கன்னா ரெடிமேட் பைப்பிங்கு, நான் அது ரெடி பண்ணலை. என்கிட்ட வந்து த்ரெட்டு இல்லை, பைப்பிங் த்ரெட்டு முன்னாடி சரியாக போயிடுச்சு இல்லை, அதனால் நான் அதை மாதிரி வைக்கல. ரெடிமேட் வாங்கி அப்படியே நான் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். ஆனால் இதே மாதிரியே நம்ம த்ரெட்டு பைப்பிங்கும் நம்மளே நம்மளே ரெடி பண்ணி இதேமாரி வைக்கலாம். இந்த ப்ளவுஸோட ஃபினிஷிங்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக வந்து நார்மலாக நம்ம பைப்பிங் வைக்கிறதுக்கு இப்போது நான் ஒரு ப்ளவுஸ் வந்து ஒரு லைனிங் ப்ளவுஸ் வந்து ஒரு முக்கால் மணி நேரத்தில் தைக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் அதில் வெளியே தெரிகிற மாதிரி நான் ஒரு பைப்பிங் வைக்கிறேன் அப்படின்னா எக்ஸ்ட்ராவாக ஒரு பத்து நிமிஷம் ஆகும். பத்து நிமிஷங்கிறது அதிகம், ஒரு பத்து நிமிஷம் ஆகும்னு வச்சுக்கோங்க. ஆனால் இந்த மாதிரி புட்டிக் ஃபினிஷில் நம்ம வந்து கொண்டு வரணும், பிசுறு தெரியாமல், அதாவது அந்த பைப்பிங் வச்சுருக்க பிசுறே தெரியாமல் எல்லாமே உள்பக்கம் போகிற மாதிரி நம்ம கொண்டு வரணும் அப்படின்னா இன்னுமே நம்ம டைம் எடுத்து தான் பண்ணணும். அதுக்காக நம்ம எக்ஸ்ட்ராலாம் பைசா கேட்க முடியாது. பைப்பிங்காக பைப்பிங்க்குள்ள ரேட்டு மட்டும்தான் வாங்குறேன். இந்த மாடல்லாம் ட்ரை பண்ணணும் அப்படின்னு ஆசையாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியாக தான் இருக்கும். ஒரு ஒரு ரெண்டு தடவை நீங்கள் நீங்கள் வந்து ஒர்க் பண்ணி பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் போக போக உங்களுக்கு வந்து ஃபினிஷிங் வந்து வந்துடும். ஃபஸ்ட் டைம் ஃபஸ்ட் டைம் தைக்கும்போது நல்லாவே தெரியும் உங்களுக்கு வித்தியாசம்.
நல்லா இல்லாத மாதிரி தெரியும். எனக்கே அப்படி தான் தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் ரெண்டு தடவை மூணு தடவை தைக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுனா அந்த ஃபினிஷிங் வந்து நல்லா வரும் அப்படிங்கிறது நம்மளுக்கே தெரிய ஆரம்பிச்சிடும். தெரிய ஆரம்பிச்சுட்டா ஒர்க் வந்து சூப்பராக இருக்கும். அப்புறம் ஃபினிஷிங்கு இவங்க வந்து மொத்தமாக பார்த்தீங்கன்னா மொத்தம் நாலு ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க. மூணு லைனிங் ப்ளவுஸு, ஒரு நார்மல் ப்ளவுஸு. அந்த மூணு லைனிங் ப்ளவுஸுமே எல்லாமே நம்ம வந்து இப்போ காமிச்சிட்டோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நார்மல் ப்ளவுஸு. இதில் எந்த ஒர்க்குமே இல்லை, நார்மலாக இதில் பைப்பிங் கூட கிடையாது. நார்மலாகவே ஸ்டிச் பண்ணி கேட்டிருந்தாங்க. நார்மலாகவே நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிட்டோம். இது வரைக்கும் நான் இந்த ஒர்க்லாம் முடிக்கிறதுக்கே எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒம்பதரை மணி ஆயிடுச்சு நைட்டு. இப்போ நைட்டு தான் இந்த எல்லா ப்ளவுஸையும் நான் உங்கள்கிட்ட காமிச்சிட்ருக்கேன். நீங்கள் கேட்கலாம், எதுக்காக நீங்கள் வந்து தைக்காமையே தச்சேன்னு சொல்லிட்டு பொய் சொல்லிட்டு வந்து இங்கே வந்து கஷ்டப்படணும் அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். ஏன்னா நான் வந்து இப்போ நான் அதை தைக்கல அப்படின்னு நாங்கள் சொல்லியிருந்தேன்னா அவங்களோட ரியாக்ஷன் வேறு மாதிரி இருந்திருக்கும். ஏன்னா ஏற்கனவே நான் ரெண்டு தடவை அந்த மாதிரி, அதாவது வாங்க தச்சு தரேன் தச்சு தரேன்னு சொன்னதால் திரும்ப நான் அதே வார்த்தையை சொன்னேன்னா அவங்களுக்கு இன்னுமே கடுப்பாயிடும். ஸோ தச்சு வச்சுட்டேன் அப்படின்னா கொஞ்சம் மனசு நிம்மதியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான். என்னமோ இன்னைக்கு எல்லாமே முடிச்சிட்டோம்ப்பா, நிம்மதியாக படுக்கலான்ட்டு போய் படுத்தேன். படுத்த பிறகு ஒரு ஃபோன் வந்துச்சு. அதுக்கப்புறம் என்னென்ன கூத்து நடந்துச்சு அப்படிங்கிறத நான் அடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக் பண்ணிடுங்க. இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் யாருக்கெல்லாம் வந்திருக்கு, அதை எப்படி நீங்கள் சால்வ் பண்ணீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.